வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன். நல்ல ஒரு 1 ஹவர் தூங்கியிருப்பேனா? 1 ஹவர் தூங்கிட்டேன்.
ஆ, தூங்கிருக்கு.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு டெத்துக்கு ஒன்று போயிட்டு வந்தோம். பக்கத்தில் ஒரு அம்மா. அந்த டெத்துலேயே உட்காந்துருந்தேன். டெத்து போயிட்டு வந்து குளிச்சுட்டு பச்சை தண்ணியில் குளிச்சிட்டேன். சரி, கீழே குளிச்சுட்டு அந்த மேலே குழந்தை இருக்க சொல்லிட்டு கீழே பச்சை தண்ணி தள்ள ஊற்றிக்கினேன். பயங்கர சில்னஸ் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ என்னென்னா படுக்கிறப்போ தலை வலிச்சுது எனக்கு. சரி சொல்லிட்டு படுத்துட்டேன், சாப்பிட்டு படுத்துட்டேன். எந்திரிச்சு பார்த்தா 1 ஹவர் படுத்துட்ருக்கேன். எந்திரிச்சா தலை விண்ணு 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 விண்ணுன்னு வலிக்குது. பச்சை தண்ணி அப்படியே தலை ஊற்றினதால். இப்போது கீழே போயிட்டு தம்பிக்கு தோசைலாம் சுட்டு தரணும். பாவம், ஒரு அம்மாவுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நேற்று உயிரிழந்தவங்க இன்றைக்கி உயிரோட இல்லை, பாவம். என் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நான் பேசுறது சரியாக கேட்குதா உங்களுக்கு? கஜ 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 கஜன்னு சவுண்டு கேட்கும். ரைட், தலைவலி. இப்போ மூஞ்சி கழுவினே. மாவு இருக்கா?
இருக்குங்க.
ஆ, மாவு இருக்கா?
இருக்கு. இருக்கு.
சாம்பார் இருக்கா?
இருக்கு.
அப்புறம் ஒரு 4 தோசை சாம்பார் சூரிக்கு சுட்டுறியா? நான் மூஞ்சி கழுவிட்டு வந்துடுறேன்.
ஆ, சுட்டு தரேங்க.
சூரிய ஒரு 4 தோசை ஒரு சாம்பார். மாவு வாங்கிட்டு வரணுமா இருக்கா?
இருக்குங்க.
நைட்டுக்கு நம்மளுக்கு நிறைய இருக்கா?
இருக்கு.
ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேங்க. ஓகே, நாளைக்கு எனக்கு என்னது
பர்த்டே.
எல்லாருக்கும் நிறைய பேர் நான் விஷ் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்கேன். நாளைக்கு எனக்கு பர்த்டே, கோயிலுக்கு போகலாம்னு நினைக்கிறேன். ஆனால் நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போக வேண்டியதாக இருக்குது. நாளைக்கு ரெட்டை ஏரியா எந்த இடம்? குளத்தூர். குளத்தூர் ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன் நான். நானும் ஒய்ஃபும் போகிறோம். ஃபங்க்ஷன் போயிட்டு வரப்போ அப்படியே எதனா ஒரு கோயில் போகலான்னு பார்க்குறோம். ஒரு சினிமா, பார்க்கு, பீச் எல்லாம் வேண்டாமா? போனால் கோயிலுக்கு தான் போகணும் பர்த்டே. சரி, இவங்க ஆசை எங்கே எடுப்பானே, எதனா ஒரு கோயில் போயிட்டு வரலான்ட்டு தான் இருக்கேன் நாளைக்கு. சரி, இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தம்பிக்கு தோசை ஊற்றிட்டு வந்துடலாம். எங்கள் வீட்டில் அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸு போட்டு ஒரு சாம்பார் செஞ்சுருக்காங்க. தம்பிக்குன்னு ஒரு 4 தோசை சுட்டு கொடுத்தா வேலை முடிஞ்சிடும். மாவு இருக்குது. ஒரு 1 2 3 தோசை சுட்டாச்சு. இது 4வது தோசை. இதில் வந்து நல்லா இந்த கடாயில் வந்து நல்லா வருது. இந்த கடாய் 6 மாதம் தான் யூஸ் ஆகும். டிமார்ட்டில் நான் வாங்கினது. 6 மாதத்துக்கு மேலே நான் இது யூஸ் பண்ணுறதில்ல.
நல்லா ஒரு தோசை. நான் ஒரு 2000 கொடுத்துட்டு ஒரு தவா, ஒரு பேனு, ஒரு இந்த மாதிரி ஒரு தோசை கடை வாங்கினேன். அதில் தோசை வருது, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தீஞ்சு போயிடுது. அப்படி என்னது அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. மாவு ஊற்றினோடனே திருப்பி போடுறதுக்குள்ளே அடுப்பு சின்னதாக தீஞ்சு போயிடுது. ஏன்னா அதில் செட் ஆகலை. ஸோ அது வேண்டான்ட்டு இப்போ நாங்கள் டிமார்ட் போனோம். இது எவ்வளோ தெரியுங்களா? 290 ரூபா தான் இது. ரொம்ப நல்லா இருக்குது. ஏற்கனவே ஒன்று வாங்கணும் 290 ரூபா டிமார்ட். 6 மாதம் தான், அது மாதிரிலாம் உழைக்காது. பிச்சிங் பிச்சின்னு வந்து அதை சொல்லிட்டு தூக்கி போட்டு அந்த 6 மாதம் ஒரு தடவை கடாய் மாற்றிடுறோம். அது இரும்பு கடாய் வந்து பழகணுன்றாங்க, நம்மள எதுவும் பழக மாட்டேங்குது. ஓகே, கொதிக்குது தோசை. இன்னைக்கு தம்பிக்கு ஒரு 4 தோசை சாம்பார். கீழே போகலாம் வாங்க. பாடி ஓகே.
Baba mako coca coca manta.
எல்லாம் ஓகே ஓகே அத்தை ஓகே
Ah.
Done. Hi okay.
Kalam board.
Okay, வணக்கம். வணக்கம் சொல்லு.
Tin tin. Tin tin tin. Babu.
பாட்டு
டின் டின். பாபு.
ஆ ஆ ஆ டிங்கு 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 டிங் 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 டிங்.
டின் டின். வணக்கம். தோசை துணுங்க.
தோசையா இட்லியா பாரு.
தோசை.
வாசனை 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 வாசனை. ஏய் கஷ்டம் பாருங்க, உங்களுக்கு கொடுக்காம சாப்பிட்டான். ஐயோ.
சரி ஐயா. பாபு ஒன்று பெப்பே காமஜா நொண்டு காமஜா.
சரி டிக் சொல்லு. சரி ஓகே. வணக்கம் சொல்லிட்டு வணக்கம் சொல்லிட்டு வணக்கம் சொல்லிட்டு வா.
அண்ணா வணக்கம். மேடம் மேடம் அம்மாப்பா பாபுல வீடு அம்மாப்பா.
ஆ
பாபுல மேடம் அம்மாப்பா.
இன்னும் கால் சரியா இருங்க, வலிக்குது. ஆ ஸ்டெப் இந்த கால் ஊன முடியல. வீக்கம் தெரியுதுங்களா? முட்டிக்கீழே இந்த இடத்துல வீங்கிருக்கு பாருங்க. தெரியாது, பார்த்தா தான் தெரியும். சாய்ராமா. ஓகே, என்ன சாப்பிட்டு கேட்டியா?
புடியா? விக்கி விக்கி வேலைன்னு வந்துட்டான். என்ன சாப்பிட்டேன்னு கேளு.
என்ன சாப்பாடு? பாபா வீடுல பாபுல மேடமே அம்மா அப்பா
வந்து போயிருக்காங்க. நான் அந்த டெத்துக்கு போயிருந்தேன். அப்போது எங்கள் மீராமைனா மருமகள் அம்மா அப்பா வந்து போயிருக்காங்க. அது சொல்கிறான். சாப்பிட்டியான்னு கேட்டியா?
நான் சாப்பாடு தோசை, பழம், வடை, பாயசம், லட்டு, பாயசம், லட்டு, முள்ளங்கி, ஆப்பிள்.
விக்கி மீ ஜவுஸ்ரா.
மாங்காய், மாங்காய், மாம்பழம், கிண்ணம் பழம். துணுங்க வாங்க. டட்டா டுப்பு டுப்பு டுப்பு.
என்னது?
டுப்பு டுப்பு.
Bullet, bullet.
வண்டி, வண்டி, டுப்பு டுப்பு டுப்பு.
ஆ? அதான் கொடுத்துட்டியே.
துணுங்க வாங்க. பா, இச்சிக்கா பா. தூச்சம் துணுங்க. கை காக்கட்ரு.
ஏழை. கை வலிக்குது எனக்கு.
விக்கி ஏழை மீ.
கை வலிக்குது எனக்கு. இந்த கிழிஞ்சிருக்கு. கிழிஞ்சிருக்கு தப்பா கிழிஞ்சு நான் ஒரு துணியில் வந்து நான் காசு போட மாட்டேங்க. மேக்ஸிமம் போட்டு கிழிச்ச போகிறது இன்னும் வாங்க. பேண்ட்டு கூட ரெண்டு பேண்ட் வச்சுருந்தா நல்லா நார்மலாக. சொல்லு.
முட்ரக்கா.
ஆ.
முட்ரக்கா துணுங்க.
கண்ணன்.
கண்ணசாமி துணுங்க.
ஓகே. ஆ. அம்பாள்.
அம்பாள் துணுங்க.
ஓகே. ஆ.
கடமை உந்தையே.
தினம்.
கடமை.
சாப்பிட்றதுல தோசை ஆறிடும் போல இருக்கு. அப்பா, கையெல்லாம் வலிக்குது. சுத்தி சுத்தி. ஆ, சரி, சரி, சரி. இந்தா. பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காற்றே பிடிச்சிருக்கா, பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே.
மய மேடமே அம்மா. மேடமே, மேடமே அப்பா அப்பளம்.
ஓ, அப்பளம் வாங்கி வந்திருக்காங்க சூரி. இந்த.
பூட்டா என்ன இப்படா? சரி, சரி, சரி.
குன்னக்கு கை கொட்ட விட்டு.
Bara jana, Meera maiki miki phir bara jana. Bara jare. Velliga inda korke bara jare. ஐயோ, ஐயோ. ஊந்துருப்பான். பயந்துட்டா, அவங்க பயந்துட்டாங்க, கேளு. இரு, இரு, இந்த சப்போர்ட் வச்சுக்கோ. இந்த ஸ்டூல் வைக்காம அப்படியே ஊந்துருவான். உட்காந்து விழுவான். இப்படி இந்த சப்போர்ட் வச்சுக்கோ.
தன், தன் கை.
டமால். இப்போ உன் மேல, இப்போ உட்காந்து உழுறிய, மாவீரன் உன் மேலே ஏறினா என்ன பண்ணுவேன்? ரெண்டு பேரும் சேர்ந்து விழுவீங்க.
சப்போர்ட்டு.
ஓ, சோறு சப்போர்ட் இருக்கியா? நான் எங்கடா வச்சு ஊட்டுறது உனக்கு? இன்னொரு ஸ்டூல் எங்க? அங்கே இருக்கா? சரி, இது சப்போர்ட் இது வச்சுக்கோ. நான் கையில் வச்சு ஊட்டுறேன்.
கண்ணக்கா.
இந்த. பறந்து செல்லும் சரி, நாளைக்கு இதுதான் சார். நாளைக்கு என்ன விசேஷம்?
ஃபம், ஃபம்.
நாளைக்கு என்ன விசேஷம்? சூரிய ஞாபகம் இருக்கான்னு பார்க்கலாம், இருங்க. அங்கே பாரு, கூப்பிடுறாங்க.
புதன், ஹாப்பி டே.
யாருக்கு?
அத்தனை வாரம் புதன்.
யாருக்கு? நாளைக்கு டேட்னா?
11.
ஆ, நாளைக்கு டேட்னா? 12ஆம் தேதி பர்த்டே. ஹாப்பி பர்த்டே சொல்லு. Thank you. அவங்க
அத்தனை வெள்ளி இது.
ஆ, சரி. நாளைக்கு கொடுக்கணுமா கை? அப்போ நான் இவங்க நாளைக்கு கொடுங்க, கை கொடு, கை கொடுங்க.
நாளை, நாளை, வேணாம் நாளை.
இன்னைக்கு கை கொடுங்க.
வேணாம் நாளை.
நாளைக்கு தான் கை கொடுக்கணுமா? ஏன்?
வேணாம், எப்போ?
சரி, சரி, ஓகே.
நாளை வெள்ளி.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணு, சாப்பிட்டு வரேன் சொல்லு. நீ சாப்பிட்டீங்களான்னு கேட்டியா?
அன்னைக்கு தோசை.
ஆ, இருங்க, நான் ஊட்டிட்டு வரேன். ஓகே, அப்புறம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். பிரியா ஹாப்பி டைம்ஸ் அப்படி ஒரு சேனல். அதுல்யா ஒரு பாப்பா, குட்டி பாப்பா, இப்போ டான்ஸ் ஆடி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த டான்ஸ் நல்லா அழகாக ஆடியிருக்கா, குட்டி ஒரு இன்னசென்ட்டாக டான்ஸ் ஆடியிருக்கா. அந்த லிங்க் நான் உங்களுக்கு தரேன். அதை பார்த்துட்டு ஒரு பாராட்டு, ஒரு சின்ன பாராட்டு அந்த குழந்தைக்கு கொடுத்துருங்க. அப்படியே அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. Priya happy times description link கொடுக்குறேன். ஓகே, சூரி, என்ன பண்ணுற? பிரியா சொல்லு, பிரியா, அதுல்யா, அதுல்யா சொல்லு. என்னது அது? என்னது?
அது வேஸ்ட், தூக்கி போடு, தூக்கி போடு. அது யாருக்கும் தர மாட்டான். இந்த மாதிரி பிளாஸ்டிக் எல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுப்பான். அதுல்யா சொல்லு, அதுல்யா, அதுல்யா பாப்பா வீட்டுக்கு வந்தாங்க தெரியுமா? அவங்க ஹாய் சொல்று. ஹாய். ஞாபகம் இருக்கா? வீட்டுக்கு வந்தாங்களே அம்மா, மருமக, அதுல்யா, அவங்கள ஹாய் சொல்லு. அதுல்யா, உன் டான்ஸ் பார்த்தம்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டினியூ ஒரு டான்ஸ் கிளாஸ் வந்து நல்லா பண்ணும். ஓகே, மறந்துடாதீங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு தரேன். அந்த குழந்தைய கொஞ்சம் பாராட்டலாம். ஓகேவா? பாய்.
பாய் போட்டு உட்கார்ந்த.
Good night.
Good night.
இருடா, இன்னும் ஆயிடுச்சு. வேறு ஏதோ ப்ரெஸ் பண்ணிட்டுருக்கேன்.
பாய்.
இல்லை, வேறு ஏதோ ப்ரெஸ் பண்ணிட்டுருக்கேன். உன் மூஞ்சி மட்டும் எதுவும் சைடு எதுவும் தெரில. Good night.
Good night.
நாளை.
நாளை பார்க்கலாம். பாக்க பாக்க பா.
கப்.
கப்.
பொத்தி பொத்தி. ஏதோ ஆப்ஷன் தெரியாதம்மா கை போட்டுட்ருக்கேன். ஆ பாடு.
பொத்து பொத்து மண்டப்பூ.
ஆ.
பொத்து பொத்து மண்டப்பூ.
ஆ.
பொத்து பொத்து மண்டப்பூ.
ஆ.
பொத்து பொத்து மண்டப்பூ.
ம்.
பொத்து பொத்து மண்டப்பூ.
ம்.
பொத்து பொத்து மண்டப்பூ.
Good night.
Good night. Good night.